இதெல்லாம் அவங்க கேட்ட மாதிரி தெரியலையே குமார்.
Done. Super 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 வேற. எப்படி ராஜா இருக்கு படம்? எப்படி இருக்கு படம்? எப்படி இருக்கு?
சூப்பர் படம்.
எப்படி இருக்கு படம்?
ஆ படம் சூப்பர், அருமை.
எப்படி இருக்கு செகண்ட் ஹாஃப்?
ஆ ஃபர்ஸ்ட் ரெண்டுமே சூப்பர், ரெண்டுமே சூப்பர், ரெண்டுமே.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, செம்மையா இருக்குண்ணா, பயங்கரமா இருக்குண்ணா. ஆ ஓகேண்ணா, நல்லா இருக்குண்ணா.
எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு. Super super super.
எப்படி தலைவா?
நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
அடிச்சுக்கிட்டே இருப்போம்.
நல்லாவே இல்லை.
எப்படி இருக்கு?
செகண்ட் ஹாஃப் நல்லாவே இல்லை.
வா தலைவர், எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது, அருமையான படம் இது. எல்லாம் ரசிக்கக்கூடிய படம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பார்த்த மாதிரி இருக்குது. அது அவருடைய பேச நல்லா பண்ணிக்கிறாங்க சார். அப்ப நல்லா எல்லாரையும் இது இது இதுல பெரிய மூவில தான் பார்க்கணும். இதை வந்து சின்ன இதுல சின்ன திரையிலயோ இல்ல மாதிரி பார்க்க கூடாது. இது காசு கொடுத்து இது நல்லா உழைப்பு நல்லா உழைச்சிறாரு. மிக அருமையான படம் இது. எல்லாரும் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் எல்லாருமே பார்க்கக்கூடிய படம் தான் சார். ஒரு பாசமும் நல்லா இருக்கு படம். மிக அருமையான படம் சார்.
ஸ்ருதிஹாசன் எப்படின்னு?
சார் சூர்யாசன் லாஸ்ட்ல கிளைமேக்ஸ் நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க. ரொம்ப அருமையான படம். அவர் சார் அனிருத் மியூசிக் அவர் சொல்லவே தேவையில்ல.
அனிருத் மியூசிக், அனிருத் மியூசிக்,
ரஜினினாலே அவர் தனியா தான் அடிப்பார். அவரு தனியா அவர் அது மாதிரி அருமையான அடிச்சிருக்காரு. பாட்டுக்கு பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் பாட்டே நல்லா இது பண்ணிருக்காரு. டி ராஜனுடைய சாங்ஸும் நல்லா இருந்தது சார்.
நாகார்ஜுன
நாகார்ஜுனா வந்து வில்லன் லாஸ்டா நல்லா இருந்தது. அதுவும் அவருடைய ஆக்டிங் செம்மையா இருந்தது. லாஸ்ட் வரல நல்லா கொண்டு போய் லாஸ்ட்ல இது பண்ணிடுறாங்க சார். Super sir, best.
தம்பி ராஜா, எப்படி இருந்தது படம்?
சொல்லுங்க
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ஆ, யாரு பிடிச்சிருந்தது?
ரஜினிகாந்த்.
இல்ல இல்ல,
சொல்லு, ரஜினி பத்தி சொல்லு.
ரஜினி.
அப்புறம் வேற என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
ஃபைட்டு.
ஃபைட்டு.
ரைட்டு, அப்புறம் சாங்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
அவ்வளோதான். எல்லாமே பிடிச்சிருந்தது.
அனிருத் மியூசிக் எல்லாம் நல்லா இருந்தா? வா தலைவர், எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கும். தலைவரோட டான்ஸ், ஃபைட்டு, பிளாஷ்பேக் சீன் எல்லாமே சூப்பரா இருக்குது. ஒரு பீடி எடுத்து வாயில போட்டு போற பாத்தியா, அந்த சீன் ஒண்ணு போல படத்துல.
எப்படி தலைவர் இருக்கு?
வேணாம் வேணாம், அருமையா இருக்கும்.
தலைவர் செல்வாக்கு என்னைக்குமே குறையாது.
ஆ அதான் அதான் புடி
செம்ம கூட்டம். இந்த மாதிரி ஜனத்தை நான் பார்த்ததே கிடையாது.
புடி.
இல்ல, ரொம்ப நாளுக்கு பின்னால செம்ம ஜனம்.
ஆ
தலைவருடைய மனசு என்னைக்குமே குறையாது.
ஆ எப்படி எப்படி நடிச்சிருக்காரு?
இல்ல, செம்மையாக்குது படம்.
ஆ, ஆயிரம் கோடி அடிச்சிருமா?
அருமையான படம். ஆயிரம் கோடியில ரெண்டாயிரம் கோடியில கலெக்ஷன் ஆகும்.
அப்படியா?
ஆமா, தலைவருடைய சினிமா பட வரலாறு இது ஒரு மைல்கல்.
ஆ
இது ஒரு மகுடம் வச்சா படத்தை பத்தி பேசுவாங்க. அதனால இந்த படம் ஒரு சிறந்த படம், அதுல சந்தேகமே இல்லை. என்ன குடிங்க. ரொம்ப thanks.
எப்படி தலைவர் இருக்கு படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்.
எப்படி இருக்கு?
சார் கண்ணை கட்டுற மாதிரி இருக்கு சார். இப்பதான் சார் வெளிச்சமா இருக்கு. உள்ள அப்படியே கண்ணை கட்டிட்டாங்க, உள்ள இருட்டு. இப்பதான் எனக்கு அப்படியே கண்ணே தெரியுது.
சூப்பரா இருக்கு.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது படம், சூப்பரா இருக்குது, அந்தரா இருக்குது. லாஸ்ட்ல சென்டிமெண்டா முடிச்சிட்டாங்க. டமால் டிமில்ல முடிக்காத கடைசியில சென்டிமெண்டா முடிச்சிருக்காங்க. சூப்பரா இருக்குது படம், சூப்பரா இருக்குது படம், சூப்பரா இருக்குது படம், சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது படம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆகுது, தாராளமா அடிக்கும்.
அமீர் கான் ஆயிடுச்சுங்க, உபேந்திரா ஆயிரம் கோடி அடிச்சிருமா? எப்படி இருக்கு படம்?
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா?
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம். சூப்பர் படம்.
ரஜினி எப்படி நடிச்சிருக்காரு?
ஸ்டைலா நடிச்சிக்கிறாருண்ணா. நோ ட்ரெண்டா வேணாம், நீங்க வேற யாருக்கு. சூப்பர்ண்ணா. படம் சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா
Super sir, super sir, படம் சூப்பர் சார்.
ரஜினிலாம் எப்படி
செம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார்.
செம்ம மாஸ், செம்ம மாஸ் தலைவா, செம்ம மாஸ்.
நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு படம்?
சூப்பர் படம், சூப்பர் நல்லா இருக்குண்ணே, செமையா இருக்கு, சூப்பர். எல்லாம் ரஜினி, சதிரா எல்லாம் சூப்பர் நடிச்சிருக்காங்க. நாகார்ஜுன் இல்ல செமையா இருக்கும், நல்லா இருக்குண்ணே, எல்லாமே சூப்பர். ஆயிரம் கோடி தான் கண்டிப்பா அடிக்கும் சார். நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது தெரியும். சூப்பரா இருக்குது, செம்மையா இருக்குது. பத்து வருஷம் கழிச்சு பாக்குற படம் மாட்டேங்குது. உங்க தலைவர் ஸ்டில்லு ஆ செம்மையா இருக்குது, செம மியூசிக். அதான் சொன்னேன், செம்ம.
ரஜினி அங்கிள் எப்படி வச்சிருந்தாரு?
நல்லா நடிச்சிருந்தாரு, நல்லா நடிச்சிருந்தாரு.
யார் நடிச்சது பிடிச்சிருந்தது? யார் நடிச்சது பிடிச்சிருந்தது?
ரஜினி அங்கிள்.
அப்புறம் வேற மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
டிசப்பாயின்மெண்ட்டுங்க. நான் நினைச்ச அளவு இல்லை படம். கிளைமேக்ஸ் நல்லா இருந்தது. லோகி அண்ணன் சொதப்பிடாரு, லியோ சொதப்பிடாரு, இதுவும் சொதப்பிடாரு. அந்த அளவு இல்லை. சாட்டிஸ்ஃபேக்ஷன் கம்மியாயிடுச்சு. ஸ்டார்டிங்ல நல்லா போச்சு, அப்படியே ஸ்லோவாயிடுச்சு படம். மியூசிக்லாம் பக்கா. அனிருத் அனிபுரம் எல்லாமே கலக்கிட்டாரு. கிளைமேக்ஸ் அமீர் கான் எல்லாமே நல்லா இருந்தது. கொஞ்சம் லேக் ஆயிடுச்சு படம், ஸ்லோவாயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு.
யாரு ஆக்டிங் நல்லா?
எப்பயும் போல ரஜினி சார் தான்.
சோபின் சோபின் சார் சோ கலக்கிட்டார். படம் ஃபுல்லா அவர் தான். அந்த அவருக்காக தாராளமா பார்க்கலாம். ரெண்டு மூணு தடவை கூட பார்க்கலாம். படம் ஃபுல்லா நல்ல கேரக்டர் நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவர் ஒரு மிர மிரட்டலா பண்ணியிருந்தார். ஆ நாகார்ஜுன் அவர் தான். அது அவரை விட சோபின் நல்லா பண்ணியிருந்தார். நாகார்ஜுனும் கம்மியாயிடுச்சு, சோபின் ப- பக்கவா பண்ணிட்டாரு. படம் ஃபுல்லா அவர் தான். சோபின் சார் கலக்கிட்டாரு. ம். லோகி என்ன சொன்ன மாதிரி ஆடியோ சொல்லியிருந்தாரு, சோபின் சார் உங்களை இதுக்கப்புறம் நல்லா பேசுவாங்க, அதே மாதிரி பண்ணியிருந்தாரு. ம், ஐயா.
ஓகேங்களா? பார்த்துட்டு வந்து சொல்றேன். பத்து தடவை கூட பார்க்கலாம்.
தலைவா.
இந்த லைன்.